வணக்கங்க. போன வீடியோவில் மாதுளம்பழத்தை வச்சு smoothie பண்ணியிருந்தோம். இந்த தடவை வந்து ragi மாவை வச்சு smoothie பண்ணியிருக்கு. அதுக்கு வந்து நம்ம இருக்கிற நட்ஸ் எல்லாம் வந்து ஓவர் நைட் ஊற வச்சுக்கலாம். ragi மாவு ரெண்டு ஸ்பூனு ரெண்டு டம்ளர் தண்ணியில் நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். கலந்து நல்லா மாவை வேக வச்சுக்கலாம். வெந்த மாவு நல்லா ஆறட்டும். ஆறுனோன்னா நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். ragi மாவோடு சேர்த்தி தேன், பால், ஊற வச்ச நட்ஸு எல்லாத்தையும் போட்டு பிளெண்ட் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக வந்திருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மாதுளம்பழம் ஸ்மூத்தியும் ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருந்தது. அதையும் இப்போ வீடியோவை பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு. ரெண்டுமே ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.